இணைய வழி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன கூட்டத்தை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தோழர் ஷீலு அவர்களே, அண்ணன் ஜவாஹிருல்லா உள்ளிட்ட தலைவர், இதர ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடே இன்றைக்கு கொந்தளித்து கிடக்கிறது. இந்த காட்டுமிராண்டித்தனத்தை, குரூரமான இந்த படுகொலையை, அநாகரிகமான இந்த ஆணாதிக்க போக்கை எதிர்த்து ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து உரத்து குரல் கொடுத்து வருகிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்றைக்கு இது எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பு வழங்கியமைக்காக நன்றியையும் உரித்தாக்குகிறேன். மனிஷா என்கிற இளம் பெண் மட்டுமல்ல, தேசம் முழுவதும் காலம் காலமாக பெண்கள் கொடூரமான முறையில் இவ்வாறு வதைக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்திய வரலாறு. அதற்கு சரியான சான்றுகள் பால்ய விவாகமும் உடன்கட்டை ஏறுதலும்.
எல்லாருமே நேர்ல
வரலாறு நெடுகிலும் இதை நாம் பார்க்கிறோம். ஏதோ இன்றைக்கு திடீரென இது நிகழ்ந்து விட்டது என்கிற அடிப்படையில் இதை நாம் அணுகவில்லை. ஆனாலும் கூட இதன் வரலாற்று பின்னணியையும் நாம் பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். தோழர்களே, பால்ய விவாகம் என்பது எவ்வளவு கொடூரமானது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். உடன்கட்டை ஏறுதல் அதைவிட குரூரமானது. கணவன் இறந்தால், பத்தினி பெண்ணாக இருந்தால் அவள் உடன்கட்டை ஏற வேண்டும். இது ஒரு கொள்கை. கணவனுக்கு பின்னால் ஒரு பெண் விதவையாக வாழ்ந்தால் அவள் நடத்தையில் தூய்மை இருக்காது, அவள் நடத்தை கெட்டவளாகத்தான் வாழ வேண்டியிருக்கும். அப்படி என்றால் அவள் பத்தினி பெண்ணாக வாழ முடியாது. எனவே கணவன் இறந்ததும் உயிருடன் இருக்கிற மனைவியை அவனோடு சேர்த்து எரிக்கிற கொடுமை எண்ணி பார்க்க முடியவில்லை, கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. பால்ய விவாகம் என்பது கூட எதிலிருந்து உருவாகிறது, அதனுடைய கான்செப்ட் என்ன என்பதை நாம் உற்று நோக்கினால் ஒன்றை புரிந்து கொள்ள முடியும். பால்ய விவாகம் என்பது புகுந்த வீட்டாருடைய கண்காணிப்பில் மணமகள் பருவத்தை எய்த வேண்டும். அவள் பருவம் எய்திய பிறகு திருமணம் செய்தால், பருவம் அடைந்த பிறகு அவள் தூய்மையாக இருக்கிறாளா என்று எதை வைத்து உறுதிப்படுத்த முடியும்? உறுதிப்படுத்த இயலாது. ஆகவே அவளை சிறு குழந்தையாக இருக்கிற போதே 6 வயதிலோ 7 வயதிலோ திருமணம் செய்கிறோம் என்கிற பெயரால் அவளை வீட்டுக்கு கொண்டு வந்து மாமனார், மாமியார், கணவன், கணவனுடைய உடன்பிறப்புகள், நாத்தனார் இவர்கள் எல்லாம் அந்த பிஞ்சு குழந்தையை கண்காணிக்கக்கூடியவர்கள். அவள் எங்கும் அவர்களுக்கு தெரியாமல் வெளியே போகக்கூடாது. அவர்களின் பார்வையில் அந்த பிஞ்சு குழந்தை பருவத்துக்கு வர வேண்டும். அவர்கள் கண்முன்னால் அவள் பருவத்துக்கு வந்தால், ஒதுங்கினால், வீடு ஒதுங்கினால் என்று அதை உறுதிப்படுத்துவதற்காகவே பால்ய விவாகம். இப்படி எந்த ஒரு தேசத்திலும் பால்ய விவாகம் என்பதை நாம் பார்க்க முடியாது தோழர்களே. பிஞ்சு மனம், பிஞ்சு திருமணம், பிஞ்சு குழந்தைகளுக்கு திருமணம். ஆகவே கற்பை உறுதிப்படுத்துவதற்காகத்தான், பெண்ணின் தூய்மையை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த இரண்டு கொடுமைகளும் அரங்கேறி இருக்கின்றன. பால்ய விவாகம் பருவத்திற்கு வருவதற்கு முன்பே கண்காணிக்கப்படுவதற்காக, அதன் பின்னர் கணவன் இறந்த பின்னர் அவள் வாழக்கூடாது, வாழ்ந்தால் அவள் நடத்தை கெட்டவளாக போய்விடுவாள், எனவே அவள் உயிரோடு வாழ்ந்தால் பத்தினியாக வாழ முடியாது, கணவனோடு சேர்த்து எரித்து விட்டால் அவள் பத்தினியாக வாழ்ந்து மடிந்தாள் என்பதை உறுதிப்படுத்தி அவளுக்கு சதிமாதா கோவில் என்று கோவில் கட்டுகிற வழக்கம். இந்த தேசத்தில் எவ்வளவு கொடூரமான, காட்டுமிராண்டித்தனமான, அருவருப்பான, அநாகரிகமான ஒரு அரசியல் இருந்திருக்கிறது, பண்பாடு இருந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது வேதனையே மிஞ்சுகிறது. ஏன் எல்லோரும் இந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை தாக்குகிறார்கள் என்று பெரும்பான்மைவாதம் பேசக்கூடிய சிலர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். இவர்கள் வேறு எந்த மதத்தையும் குறிவைப்பதில்லை, வேறு எந்த மதத்தையும் விமர்சிப்பதில்லை, வேறு எந்த மதத்தையும் கண்டிப்பதில்லை, அவர்களிடத்திலே இவர்கள் கூலி வாங்குகிறார்கள், இவர்களெல்லாம் கைக்கூலிகள் என்றெல்லாம் நம் மீது விமர்சன கணைகளை எறிகிறார்கள். உண்மையில் இந்த மதம் பெண்களை எவ்வளவு கொடூரமாக ஒடுக்கி வைத்திருக்கிறது. இந்திய சமூக வரலாறு என்பதே பெண் ஒடுக்குமுறை வரலாறு தான். சாதி என்பது கூட பெண் ஒடுக்குமுறையிலிருந்து உருவான விளைச்சல் தான். சாதிய ஒடுக்குமுறையிலிருந்து பெண் ஒடுக்குமுறை வரவில்லை, பெண் ஒடுக்குமுறையிலிருந்து தான் சாதிய.
ஒடுக்குமுறை வருகிறது. சூத்திர வர்ணத்திலும் சரி, அவர்ண சமூகத்திலும் சரி, பெண் ஒடுக்குமுறை என்பது எல்லா வர்ண மட்டத்திலும் உண்டு. வர்ணங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு குழுக்கள் தான் சாதி குழுக்கள். அந்த வர்ணாசிரம தர்மத்தினுடைய விளைச்சல்கள் தான் சாதியின் பண்பாடுகளாக மாறுகின்றன. ஆக எல்லா வர்ணங்களிலும், எல்லா சாதிகளிலும், எல்லா குலங்களிலும், எல்லா கோத்திரங்களிலும் யார் குறிவைக்கப்படுகிறார்கள் என்றால் பெண்கள் தான். பெண் ஒடுக்குமுறை தான் அடிப்படையிலே இந்திய தேசத்தின் வரலாறாக இருக்கிறது. ஏன் பெண்ணை ஒடுக்குகிறார்கள்? பெண் ஆணுக்கு கட்டுப்பட்டவளாக இருக்க வேண்டும் என்கிற அந்த ஒன்று மட்டும் அல்ல தோழர்களே. ஆண் நோஞ்சானாக இருப்பான், பெண் பலமுள்ளவளாக இருப்பாள். ஆனாலும் அவள் எதிர்த்து பேசக்கூடாது, ஆணுக்கு மரியாதை வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல. அதிலே அவர்களின் உயிர்நாடி கொள்கை என்பதே தூய்மைவாதம் என்பதுதான். சனாதனத்தின் உயிர்நாடி கொள்கை என்பதே தூய்மைவாதம் தான். தூய்மைவாதத்தின் வெளிப்பாடுதான் பெண் ஒடுக்குமுறை. தூய்மைவாதத்தின் வெளிப்பாடுதான் சாதிய ஒடுக்குமுறை. தூய்மைவாதம் தான் இந்த தேசத்தை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறது. இவர்கள் தூய்மைவாதத்தை இன தூய்மையாக, மத தூய்மையாக, சாதி தூய்மையாக வளர்த்தெடுத்து அதை செழுமைப்படுத்தியிருக்கிறார்கள். பெண்தானே இனப்பெருக்கத்திற்கு அடிப்படையாக இருக்கிறாள், பெண்தானே வாரிசுகளை பெற்றுத்தரக்கூடியவளாக இருக்கிறாள். அந்த வாரிசு இனக்கலப்பில் முடிந்துவிடக்கூடாது, யாருக்கு பிறந்தான் என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே ஒரு பெண்ணுக்கு மகன் பிறந்தாலும் மகள் பிறந்தாலும் அந்த வாரிசு யாருக்கு பிறந்தது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட கற்பித கொள்கைதான் தூய்மைவாதம். அதை உறுதிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கற்பிதம்தான் கற்பு. அதை உறுதிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை முறைதான் சாதிய வாழ்க்கை முறை. உன் குலத்தோடு இன்னொரு குலம் சேரக்கூடாது. இந்த அநாகரிகமா இருக்கிறாங்க, கரியை திங்கிறாங்க, சுத்தமா இல்லை அப்படிங்கிறது அல்ல தீண்டாமை கோட்பாடுங்கிறது. அதிகாரத்தோடு தொடர்புடையது. சொத்திலிருந்து பிறக்கிற அதிகாரம், அரசியலிலிருந்து பிறக்கிற அதிகாரம், பண்பாட்டு தளத்திலிருந்து பிறக்கிற அதிகாரம். அவன் சொத்தை வாரிசுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதை விட அதிகாரத்தை வாரிசுக்கு ஒப்படைக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது.
Please try later.
வாரிசு உரிமைகளை அதிகாரத்தை யாருக்கு தருவது?
பண்பாட்டின் மூலமாக வரக்கூடிய அதிகாரமாக இருந்தாலும், அரசியல் மூலமாக வரக்கூடிய அதிகாரமாக இருந்தாலும், சொத்தின் மூலம் வரக்கூடிய அதிகாரமாக இருந்தாலும், அந்த அதிகாரத்தை அவனுக்கே பிறந்த வாரிசுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அவனுக்கே பிறந்த வாரிசு என்பதை எப்படி உறுதிப்படுத்த முடியும்? பெண்ணில் கை வைத்தால் தான் அது முடியும். பெண்ணை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் தான் முடியும். பெண்ணை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற போது பெண்ணும் ஒரு ஜீவன் தானே, கருத்துரிமை உண்டுதானே, பெண்ணுக்கும் சுதந்திரம் தேவைதானே, பெண்ணுக்கும் எதிர்த்து போரிடக்கூடிய போர்க்குணம் உண்டுதானே. ஆகவே பெண்ணை ஒடுக்க வேண்டும். அவள் எதிர்த்து பேசக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது, சுதந்திரம் கோரக்கூடாது, கல்வி பெறக்கூடாது, அதிகாரத்தை பெறக்கூடாது. அவளை எப்படியெல்லாம் இழிவுபடுத்த முடியுமோ அப்படியெல்லாம் இழிவுபடுத்தி ஒடுக்கி அடக்கி வைக்க வேண்டும். இன்றைக்கு எல்லா பெண்களும் கணவனுக்கு கட்டுப்பட்டு ஒரு குடும்பத்திற்குள்ளே முடங்கி வாழக்கூடிய நிலை இந்த சமூகத்தில் உருவாகி இருக்கிறது என்றால், எவ்வளவு கொடூரமான ஒடுக்குமுறை பெண்களுக்கு எதிராக நிகழ்ந்திருந்தால் இன்றைக்கு இருக்கிற இந்த அமைதி நிலவும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அவரவர் இருக்கிற இடத்தில் இருக்கக்கூடிய வாழிடமாக இருந்தாலும், அவரவர் இருக்கக்கூடிய குடும்பம் என்கிற கட்டமைப்பாக இருந்தாலும், அந்த வாழிடத்திலும் சரி, குடும்பம் என்கிற கட்டமைப்பிலும் சரி, பெண்கள் இந்த கலாச்சாரத்துக்கு உட்பட்டு நீ சொல்லுகிறவனை நான் திருமணம் செய்து கொள்கிறேன், நீ சொல்லக்கூடியவனுக்கு நான் கழுத்தை நீட்டுகிறேன், நீ தாலியை கட்டினாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், நீ தொழுநோயாளிக்கு கட்டி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன், இல்லாதவனுக்கு கட்டி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன், நோஞ்சானுக்கு கட்டி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன், ஒரு கோழையை நீ திரு கணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு பெண் அதற்கு உடன்படுகிறாள் என்றால், அவளை உடன்பட வைக்கிற பெற்றோரும் சரி, அவளை உடன்பட வைக்கிற மாமியார் மாமனாரும் சரி, எவ்வளவு பெரிய அளவுக்கு அவர்கள் இதற்கு ஒத்துழைக்கிறார்கள் என்றால், இந்த ஒத்துழைப்புக்கும் இந்த உடன்பாட்டுக்கும் பின்னால், வரலாற்றின் பின்னால் மிக மோசமான கொடூரமான ஒடுக்குமுறை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்று பொருள். ஒரு ஒடுக்குமுறையின் மூலம்தான் இங்கே இந்த அமைதியை உருவாக்க முடிந்திருக்கிறது, இந்த சமூக ஒழுங்கை உருவாக்க முடிந்திருக்கிறது. இந்த ஒடுக்குமுறையின் கரு எங்கே இருக்கிறது என்றால் பெண் ஒடுக்குமுறையில் தான் இருக்கிறது. பெண்ணை ஒடுக்குவதில் இருந்துதான் அனைத்து ஒடுக்குமுறைகளும் தொடங்குகிறது. பெண்ணை ஒடுக்குவதற்கு காரணம் அவன் தூய்மையான வாரிசை பெற வேண்டும் என்று விரும்புகிறான். எனக்கு பிறந்த வாரிசு இதுதான், எனக்கே பிறந்த வாரிசு இது என்று உறுதிப்படுத்த வேண்டுமானால் என் கண் முன்னால் அந்த பெண் பருவத்துக்கு வர வேண்டும், என் கண் முன்னால் அவள் நடமாடிக்கொண்டே இருக்க வேண்டும், என் கண் முன்னால் அவள் புழங்க வேண்டும், பழக வேண்டும். அவளுக்கு வேறு எந்த கருத்துரிமையும் கூடாது. ஒன்றே ஒன்று, தனக்கு பிறக்க போகிற வாரிசு தனக்கே பிறந்தது என்று உறுதிப்படுத்துவதற்கான ஒரு கோட்பாட்டிலிருந்து பிறந்த கற்பித கொள்கைதான் தூய்மைவாதம். அந்த தூய்மைவாதத்திலிருந்து உருவானதுதான் பெண் ஒடுக்குமுறை. பெண் ஒடுக்குமுறையிலிருந்து உருவானதுதான் இன்றைக்கு நாம் சந்திக்கிற அத்தனை அவலங்களும். சொல்ல போனால் இந்த நாட்டில் புரட்சி செய்ய வேண்டியது, குதித்து எழ வேண்டியது, கொந்தளித்து வீதிக்கு வர வேண்டியது, ஒட்டுமொத்தத்தில் இந்த தேசத்தில் ஒரு புரட்சியை நடத்த வேண்டியது பெண் ஒடுக்குமுறைக்கு எதிராக பெண்கள் கிளர்ந்து எழ வேண்டும். பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொள்வதற்கான உரிமை தனக்கு உண்டு என்று உணர்கிற போதுதான், தனக்கும் அதிகாரம் உண்டு என்பதை உணர்கிற போதுதான், சொத்து உள்ளிட்ட அனைத்திலும் தனக்கு உரிமை உண்டு என்று உணர்கிற போதுதான் பெண்கள் இதற்கு எதிராக கிளர்ந்து எழ முடியும். ஆணாதிக்க எதிர்ப்பு என்பது ஆண்களுக்கு எதிரான போராட்டம் அல்லது, அது ஒரு கோட்பாட்டுக்கு எதிரான போராட்டம், அது சனாதன எதிர்ப்பு போராட்டம். ஆண்களை எல்லாம் வெறுப்பது என்று பொருள் அல்ல. ஆணாதிக்க ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் என்பது ஆண்கள் மீதான வெறுப்பை வளர்ப்பதல்ல ஆணாதிக்க எதிர்ப்பு. சனாதனம் என்கிற கோட்பாட்டுக்கு எதிரான வெறுப்பு, சனாதனத்தை வீழ்த்த வேண்டும் என்கிற போர்க்குணம், சனாதனத்தை புரிந்து கொள்ளுகிற போக்கு, அதுதான் உண்மையான ஆணாதிக்க எதிர்ப்பு. அந்த புரிதலை இன்றைக்கு சமூகத்திலே நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோமா? உடன்கட்டை ஏறுதல் என்கிற கொடிய வழக்கம் எத்தனை தலைமுறை இங்கே நீடித்திருக்கிறது. அதை எதிர்த்து ஆண்களாய் இருந்த சிலர்தான் முன்மொழிந்திருக்கிறார்கள். ராஜாராம் மோகன் ராய் போன்றவர்கள் உடன்கட்டை ஏறுதலை ஒழிக்க போராடியவர்கள் என்று நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். பெண்கள் போராடி இருக்கலாம், வரலாற்றில் அந்த பதிவுகள் நமக்கு கிடைக்கவில்லை. எதிர்க்கும் போதெல்லாம் கொடூரமான வன்முறை நிகழ்த்தப்படும், திணிக்கப்படும். சராசரியாக கிராமப்புறங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை பார்க்கிறோமே, அந்த வன்கொடுமைகள் நிகழுகிற போது என் பொண்டாட்டியை நான் அடிக்கிறேன், யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அவன் பொண்டாட்டி அவன் அடிக்கிறான், யாரும் ஏன்னு கேட்கக்கூடாது. எவ்வளவு கொடூரமான தாக்குதல் நிகழ்ந்தாலும், நள்ளிரவில் தாக்கினாலும், இரத்த களரியை செய்தாலும் ஊரே நின்று வேடிக்கை பார்க்கிறது. ஒரு பெண்ணுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற ஒடுக்குமுறையை இந்த சமூகம் ஐயோ பாவம் என்கிற அடிப்படையில் கூட, ஒரு சிம்பத்தி பேஸ் என்கிற அடிப்படையில் கூட அதை தடுப்பதற்கு தயாராக இல்லை என்றால் இந்த சமூக உளவியல் என்பது எவ்வளவு மோசமாக இங்கே கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். எவ்வளவு மோசமான ஒரு சமூக உளவியல், பெண்ணுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை வேடிக்கை பார்க்கிற உளவியல். சாமியார்கள் எல்லாம் இளம் பிஞ்சுகளை கற்பழிக்கிறார்கள், பாலியல் வல்லுறவு செய்கிறார்கள் என்று நாம் சொல்லுகிறோம். அவர்கள் ஏதோ திடீரென்று ஒரு இளம் பிஞ்சு மீது ஏற்பட்ட காம இச்சையால் அதை செய்யவில்லை. இது காலம் காலம்.